ஒன்றும் இல்லை, இப்போ நான் தான் இல்லை சொல்லி கேள்விப்பட்டோம். இருக்கிறதே ஒரு 6 ஏக்கரா இடம் தான் சார் அங்கே. அது வந்து எங்களுக்கு பயன்பாடு பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு இடம் இல்லை, மற்றது கால்நடை பராமரிப்பு.
வந்து நம்ம கிராமத்திலே நிறைய பேர்
இல்லை, நம்ம வில்லேஜில் கூட யாரும் வீடு இல்லாத இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கூட பெனிஃபிஷரி சேர்த்துக்கலாம்.
அது ஓகே சார். எங்களுக்கு இருக்கிறதே 6 ஏக்கர் புறம்போக்கு தான். மேய்ச்சல் மாடு ஆடு எல்லாம் நிறைய
இருக்கு சார். இடம் இல்லாதவங்க அந்த
சரி சரி, வெளியே வெளியே நிற்க
சார்.
மேய்ச்சல் புறம்போக்குல தான்
சார், வெளியே நிற்க சார்.
இருக்கிற இடமே கொஞ்சம்.
அப்ஜெக்ஷன் இருந்தாவே நாங்கள் வந்து கன்சிடர் பண்ண மாட்டோம், சரிங்களா?
சார்
மேய்ச்சல் பரம்போக்கு தான் சார் அது.
இல்லை இல்லை இல்லை, மேய்ச்சல் வேறு கிளாசிஃபிகேஷனு.
சரி சரி சரி, வா வா.
மேய்ச்சல் தான் நாங்களே.
Okay sir, thank you sir.
Sir. அப்புறம் சுடுகாடு இல்லாத இருக்கிற அந்த
அது பார்த்துக்கலாமா? இடத்தை வேறு இடம் பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம்.
வேணாம். ஓகே.
சொன்னார் இல்லையா?
அவர் இன்னொன்று என்ன சொன்னார் தெரியுமா? அதாவது பஞ்சாயத்து மூலிமா தீர்மானம் போடாத நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
தெரியும் தெரியும். அதெல்லாம் என்ன விஓ கேட்டார், எங்கே சொன்னார், தீர்மானம் கேட்பாங்கன்னு.
பார்த்தீங்கன்னா
இது நியூஸில் வந்தால் பேப்பரில் வருது சார்.
காமிங்க இப்படி.
மழை மழை சார்.
நாங்கள் வந்து சின்னக்கல்லுப்பள்ளி ஊராட்சி, திருப்பத்தூர் மாவட்டம். அங்கிருந்து ஊர் பொதுமக்கள் சார்பாக நாங்கள் வந்திருக்கோம். என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஒரு பஞ்சாயத்துக்கு இருக்கிறது வெறும் 6 ஏக்கர் புறம்போக்கு நிலம் தான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கால்நடையை மேய்ச்சிட்டு இருக்கோம். நிறைய பேர் இடம் இல்லாதவங்க, வீடு இல்லாதவங்க கூட வாழ்வாதாரத்துக்காக ஏதோ ஒரு மாடை வாங்கி அங்கே மேய்ச்சிட்டு இருக்கோம். அந்த இடத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக முதலமைச்சர் திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு போகிற நிகழ்வுல வெளியாட்களுக்கு வந்து வீட்டு மனையா வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதை வந்து அளந்திருக்காங்க. அது எங்களுக்கு இப்போதான் வந்து தகவல் தெரிஞ்சது. உடனடியாக நாங்கள் எங்களுடைய கிராம மக்கள் சார்பாக நேரடியாக மணியர்கிட்ட போயிட்டு ஒரு மனு கொடுத்துருக்கோம். உடனடியாக வட்டாட்சியர்கிட்ட வந்து ஒரு மனு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு வந்து தயவு செஞ்சு இந்த ஒரு பேசுறீங்க, நாங்கள் மணியர்கிட்டயும் ஒரு மனு கொடுத்துருக்கோம். நேரடியாக வட்டாட்சியர்கிட்டயும் வந்து ஒரு மனு கொடுத்துருக்கோம். எங்களுடைய வந்து கோரிக்கை என்ன அப்படின்னா, எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த புறம்போக்கு நிலத்துல நாங்கள் கால்நடை மருத்துவமனை கட்டுறதுக்கோ, நாளைக்கு வந்து எங்களுடைய மாணவர்களுக்கு பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறதுக்காகவோ இருக்கக்கூடிய இடம் அது ஒண்ணுதான். நாங்கள் அதையும் வந்து வெளியாட்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா எங்களுடைய பஞ்சாயத்து மக்களுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களுடைய கிராம மக்கள் பெரிய அளவுக்கு அவதிப்பட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா எங்க ஊர்ல சுடுகாடு கூட இல்லாம பெரிய அளவுக்கு மக்கள் வந்து அவங்களுடைய வீடுல அவங்களுடைய நிலத்துல புதைக்கிறதுக்கு கூட இடம் இல்லாம கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த இடத்த ஒதுக்கி கொடுக்காம வெளியாட்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை ஒதுக்கி கொடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஏற்கனவே பல முறை நாங்கள் இதை முயற்சி மனு கொடுத்துருக்கோம், பல முறை கோரிக்கை வச்சிருக்கோம். ஆனா இது வரைக்கும் யாருமே வந்து எங்களுடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்கல. அதனால தயவு செய்து தமிழக முதலமைச்சர் எங்களுடைய கிராம மக்களினுடைய நியாயமான கோரிக்கையை கவனத்தில் எடுத்துக்கிட்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து இதோட நிறுத்திக்கணும். தயவு செஞ்சு வந்து நாங்களுடைய கிராம மக்கள் சார்பா இது நாங்கள் கோரிக்கையா வச்சுக்கிறோம். எங்களுடைய கிராம மக்கள் காலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு மேல நாங்கள் இங்க இருந்துட்டு இருக்கோம். சார்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அவர் வந்து முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் தடுத்து நிறுத்துறோம்னு சொல்லியிருக்காரு. தயவு செஞ்சு நீங்க வந்து இதை வந்து நீங்க தடுத்து நிறுத்தணும்.